பாடம் 2, சிறந்த விளையாட்டாளர். நேர்காணலை வாசித்திடுக. தலைப்பு: மாணவர் தலைவர் என்னும் முறையில் பள்ளியில் நடைபெற்ற 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சிறந்த நேரப்பதிவை ஏற்படுத்தி முதல் நிலையில் வெற்றி பெற்ற மாணவன் ரூபனை பள்ளி ஆண்டு மலருக்காக நேர்காணல் செய்கின்றீர். வணக்கம் ரூபன் கிருஷ்ணன். நான் குமார் மதிவாணன், இப்பள்ளியின் மாணவர் தலைவர். நமது பள்ளியின் ஆண்டு மலருக்கு உங்களை நேர்காணல் செய்ய வாய்ப்பு வழங்கியதற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் குமார் மதிவாணன் அவர்களே. என்னை நேர்காணல் செய்ய வந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளியின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு நமது பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டுப் போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் சிறந்த நேரப்பதிவை ஏற்படுத்தி முதல் நிலையில் வாகை சூடியுள்ளீர்கள். மேலும் மாவட்ட ரீதியில் யாரும் பெறாத நேரப்பதிவை செய்துள்ளீர்கள். அந்த சாதனையை பற்றி விளக்க முடியுமா? அப்போது உங்களது மனநிலை எப்படி இருந்தது?
உங்களது பாராட்டிற்கும் வாழ்த்திற்கும் மிக்க நன்றி குமார். கடந்த 3 ஆண்டுகளாக நமது பள்ளியின் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறேன். இந்த ஆண்டின் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் எனது நேரப்பதிவு எனக்கே மிக வியப்பாக இருந்தது. கடந்த ஆண்டு 11.4 வினாடி என நேரத்தை பதிவு செய்திருந்தேன். ஆனால் இந்த ஆண்டு 10.3 வினாடி என நேரப்பதிவை ஏற்படுத்தி இருக்கிறேன். நான் மேற்கொண்ட தொடர் முயற்சியும் மற்றும் எனது பயிற்றுனர், பெற்றோர் ஆகியோரின் ஊக்குவிப்புமே இவ்வெற்றிக்கு காரணம் எனலாம். என்னுடைய இந்த நேரப்பதிவு சாதனை எனக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மிக்க மகிழ்ச்சி ரூபன். உங்களது சாதனையை எண்ணி நமது பள்ளி பெருமை கொள்கின்றது. உங்களது அடுத்த இலக்கு என்னவென்று கூற இயலுமா?
அடுத்த ஆண்டு இந்த 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் மேலும் புதிய சாதனையை ஏற்படுத்த விரும்புகிறேன். எதிர்காலத்தில் இந்த 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் நமது நாட்டை பிரதிநிதிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறேன். அதற்காக ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்து வருகின்றேன்.
சிறந்த விளையாட்டாளர்கள் கடைபிடிக்கக்கூடிய கூறுகளை பற்றி எங்களுடன் கலந்துரையாட முடியுமா?
முடியும் குமார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதற்கேற்ப ஓர் ஓட்டக்காரருக்கு உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான கூறாகும். ஓட்டக்காரர் உட்பட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆரோக்கியம் என்பது முக்கியமான ஒன்றாகும். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அதிகம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். குறிப்பாக காய்கறிகள், பழங்கள், பால் போன்றவற்றை குறிப்பிடலாம். தொடர்ந்து ஓட்டக்காரர்கள் பயிற்சி செய்து முடித்தவுடனே நீர் அருந்தக்கூடாது.
ஓட்டப்பயிற்சியை தொடங்குவதற்கு முன்பும் முடித்த பின்பும் கட்டாயமாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நேர கட்டுப்பாடு, ஒழுக்கம், பொறுப்புணர்ச்சி போன்ற நன்னெறி பண்புகளை கொண்டிருக்க வேண்டும்.
நமது பள்ளி மாணவர்களுக்கு நீங்கள் கூற விரும்பும் ஆலோசனைகள் யாவை?
மாணவர்கள் அனைவரும் விளையாட்டுத் துறையில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். விளையாட்டுத் துறையின் வழி நாம் பல சாதனைகளை படைக்க முடியும். ஒவ்வொரு தோல்வியும் நமது வெற்றிக்கு முதல் அடித்தளம் என்பதை நினைவில் கொண்டு செயல்பட வேண்டும். எனது வெற்றிக்கு எனது சக போட்டியாளர்களும் காரணமாக இருந்திருக்கின்றனர். சவால்களை கடந்தால்தான் சாதனைகளை படைக்க முடியும்.
மிக அருமையாக சொன்னீர்கள் ரூபன். உங்களது பொன்னான நேரத்தை எங்களுக்கு செலவழித்து நேர்காணல் செய்ய வாய்ப்பு அளித்தமைக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது சாதனைகள் தொடர வாழ்த்துகிறேன்.
மிக்க நன்றி குமார். வாழ்க வளமுடன்.